அனைவருக்கும் வணக்கம். திருச்சியில் இருக்கக்கூடிய ரெங்கராஜ் ஆகிய நான் மலைக்கோட்டை விவசாயிகள் சங்கம் அப்படின்னு தொடங்கியிருக்கேன். அதுக்கு தலைவர் நான் தான். செயலாளராக பாபு அவர்களை நியமித்திருக்கிறோம். பொருளாளராக சக்தி என்பவரை நியமித்திருக்கிறோம். துணைத் தலைவராக கல்லணை குணா என்பவரை நியமித்திருக்கிறோம். துணை செயலாளராக சிற்றரசு என்பவரை லால்குடியை சார்ந்தவரை நியமித்திருக்கிறோம். அதுபோல் ஒவ்வொரு நிர்வாகிகளையும் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தேர்வு பண்ணிட்டு வரோம். திருச்சி மாவட்டம் முழுவதுமாக ஒன்றிய செயலாளர் நம்ம வந்து பதவி கொடுக்க போகிறோம், ஒன்றிய தலைவர் பதவி கொடுக்க போகிறோம். விவசாயிகளுக்காக நம்ம குரல் கொடுக்கணும் அப்படிங்கிறதுல மிக அக்கறையாக நம்ம இருக்கோம். அந்த வகையில் பார்க்கும்போது திருச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கல்லக்குடி என்ற ஒரு பேரூராட்சி இருக்குது. கல்லக்குடி கண்ட கருணாநிதி அப்படின்னு ஒரு பாடல் உண்டு. ஏன்னா கள்ளக்குடிக்குன்னு டால்மியான்னு பேர் வைக்கும்போது கள்ளக்குடின்னு பேர் வைக்கணும்னு சொல்லி போராட்டம் பண்ணி வெற்றி கண்டவர் கலைஞர்னு திமுகவை சார்ந்தவர்கள் சொல்கிறார்கள். சரி, ஆனால் அந்த கல்லக்குடி பேரூராட்சிக்குள்ளே இருக்கக்கூடிய டால்மியா சிமெண்ட் ஃபேக்டரி, அந்த சிமெண்ட் ஃபேக்டரிக்குள்ள சுண்ணாம்பு கல் எடுக்கிறாங்க. வடுகர்பேட்டைன்னு பகுதி, கள்ளக்குடிங்கிற பகுதியில் அளவுக்கு அதிகமான ஆழங்கள் போய்விட்டது. இதனை வந்து பல முறை நம்ம வந்து தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் மனு போட்டிருக்கோம். மாவட்ட ஆட்சியருக்கு மனு நீதி நாளில் நம்ம மனு கொடுக்க போகிறோம். அளவுக்கு அதிகமான ஆழம். எப்படி புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஒரு அரசு ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளிக்கு சொந்தமான இடத்துல கல்குவாரி எடுத்து 200 600 அடிக்கு மேலே போய் அதை மூடணும்னு சொல்லி நம்ம மனு கொடுக்குறோமோ, வழக்கு போடுறோமோ, பொதுநல வழக்கு போடுறோமோ, அப்படியான ஒரு சூழல்லாம் போயிட்டுருக்கு. அதுபோல தான் இந்த கல்லக்குடி cement factory, Dalmia cement factory சுண்ணாம்பு கல் எடுக்கிறதுல அளவுக்கு அதிகமான ஆழம் போயிருச்சு. தண்ணி வந்து ருசித்தன்மையை இழந்து விட்டது. நிறைய பேர்த்துக்கு கல்லக்குடி பேரூராட்சியில் உள்ளவங்களெல்லாம் கிட்னி எல்லாம் வந்து சோதனை பற்றி பார்த்தீங்கன்னா கிட்னிலாம் நிறைய பேர்த்துக்கு கெட்டு போச்சு. மூச்சு திணறல் அதிகமாக இருக்குது. கண் மங்கலாக இருக்குது, சரியாக கண்ணு தெரியல. ஏன்னா தூசி அடிக்குது, புழுதி பறக்குது, அந்த அளவுக்கு மோசமான நிலைமையாக இருக்குது. அதே பகுதியில் இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர் சவுந்தரபாண்டியன் அண்ணன் அவர்கள் இது சம்பந்தமாக அந்த சிமெண்ட் ஃபேக்டரியில் போய் அவர் எதிர்கட்சியாக இருக்கும்போது போராடலை, ஆளுங்கட்சியாக இருக்கும்போது எப்படி போராடுவார்? அப்போ அந்த மக்களுடைய வேதனைகளை நீங்கள் நினைத்து பாருங்கள். தாய் கிராமத்திற்கு இப்போ 10 கோடி ரூபா வருமானம் வருதுன்னா 1 கோடி ரூபா அந்த கிராமத்துக்கு கொடுக்கணும். தாய் கிராமத்திற்கு கொடுக்குறாங்களா? கிடையாது. யார் வந்து பேசுறாங்களா பண்றாங்களா அவங்களுக்கு நீங்க பண்றீங்க. ஏழை எளிய விவசாயிகள் வஞ்சிக்கப்படுகிறார்கள், பாதிக்கப்படுகிறார்கள் என்ற செய்தியை நம்ம தொடர்ந்து வெளியிட்டுக் கொண்டிருக்கிறோம். அதுபோல அரசாங்க மருத்துவமனை, தனியார் மருத்துவமனை, அது போன்ற மருத்துவமனைகளில் இருக்கக்கூடிய அந்த பிளாஸ்டிக் பொருட்கள், மக்கும் குப்பைகள், மக்காத குப்பைகள், சில பிளாஸ்டிக் பொருள்லாம் இருக்குல்ல, அதையெல்லாம் கொதிகலன்களில் கொதிக்க வைத்து அதை பவுடர் ஆக்கி அதை சிமெண்ட்ல கலக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு தகவல் சொல்றாங்க. நமக்கு அதிர்ச்சியா இருக்கு. இதை நாம வந்து ஒரு விவசாய சங்கத்தினுடைய தலைவராக நான் இதை வன்மையாக கண்டிக்கிறோம்.
விரைவிலே இது சம்பந்தமாக போராட்டம் நடத்த வேண்டுமா என்று சொன்னால் கல்லக்குடி மக்கள் எந்த அளவுக்கு ஆதரவு தெரிவிக்கிறார்கள், எங்களுடைய சங்கம் எந்த அளவுக்கு களத்தில் இறங்க போகிறது என்பது இன்னும் போக போக தெரியும். ஏன்னா மாவட்ட ஆட்சியருக்கு நம்ம கடிதம் வச்சிருக்கோம். இப்போ இருக்கக்கூடிய சரவணன் IAS அவர்கள் இளம் வயதை சார்ந்தவர், அவர் ஒரு அதிரடியா அப்படிங்கிறத தாண்டி மக்களுக்காக நிற்க வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர். முன்னாடி இருந்த மாவட்ட ஆட்சியரை நம்ம குறை சொல்லலாம் கூடாது. அவர் திமுகவுடைய நிழலாக இருந்தாருங்கிறது நம்ம தொடர்ந்து அப்பப்போ நம்ம செய்தியாக வெளியிட்டோம். ஆனால் இப்பொழுது இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர் திரு சரவணன் IAS அவர்கள் மிக நேர்மையாக என்பதை தாண்டி மக்களுக்காக மக்கள் பணி செய்ய வந்தோம் என்பதை உணர்ந்து செயல்படக்கூடிய ஒரு அற்புதமான மாவட்ட ஆட்சியர் என்றுதான் சொல்லப்படுகிறது. அதற்கு உகந்தார் போல நம்ம விவசாயிகள் குறை தீர்ப்பு கூட்டத்திலையும் பார்த்தோம். அடுத்து மனுநீதி நாளில் நம்ம பார்க்குறோம். அடுத்த மனுநீதி நாளில் நம்ம மனுவும் கொடுக்குறோம். நேரடியாக மாவட்ட ஆட்சியர் போய் அங்கே வந்து கள ஆய்வு பண்ணணும். நம்ம உத்தரவு போடலங்க, ஐயா அவர்கள் அதை நடவடிக்கை எடுக்கணுங்கிறதான் சொல்றோம். ஏன்னு கேட்டீங்கன்னா, மாசு கட்டுப்பாட்டு வாரியம், சுகாதாரத்துறை, கனிம வளத்துறை, வருவாய்த்துறை இவர்களெல்லாம் அந்த கல்லக்குடி சிமெண்ட் ஃபேக்டரியில போய் முறைப்படி ஆய்வுகள் செய்ய மாட்டார்கள். அந்த ஆய்வு சம்பந்தப்பட்ட கோப்புகளை தகவல் அறியும் உரிமைச்சட்டத்தில் கேட்டாலும் தரமாட்டார்கள். நம்ம ஒரே ஒரு விஷயம் கேட்கிறோம், அந்த சிமெண்ட் ஃபேக்டரி அப்படியே ஒட்டுமொத்தமாக அங்கேருந்து அகற்றிட முடியுமா? முடியாது. நேரடியாக ட்ரெயின்லேயே வந்து அதற்கான மூலப்பொருட்கள் வந்து இறங்குது. இன்னும் தேவைப்பட்டால் அந்த வடுகர்பேட்டை பகுதி, கல்லக்குடி பகுதியில் கிட்டத்தட்ட 300 அடி 500 அடிக்கு மேலே அந்த சுண்ணாம்பு கல்லில் எடுக்கக்கூடிய வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் சொல்லப்போனால் அந்த கல்லக்குடி பேரூராட்சியே ஒரு சிட்டிசன் படத்தில் வர்ற அத்திப்பட்டி தீவு போல இருக்கிறது. ஒரே ஒரு முறை கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் அந்த கல்லக்குடி பேரூராட்சி அந்த பேருந்து நிலையத்தில் ஒரு 5 நிமிஷம் காரில், ஏசி கார்லலாம் கிடையாது, ஒரு 5 நிமிஷம் உட்கார்ந்துருக்க முடியுமா அவரால்? புழுதி அடிக்கும், கண்ணுக்குள்ள தூசி பறக்கும். அப்ப சராசரி ஏழை எளிய மக்கள், விவசாயிகள், பள்ளிக்கு செல்லக்கூடிய மாணவ மாணவிகள், கல்லூரி மாணவர்கள், பெரியவர்கள், சிறுவர்கள் எல்லோருமே பாதிக்கப்படுகிறார்கள். அப்ப காணக்கிளிய நல்லூரிலே சொந்த ஊராக இருக்கக்கூடிய நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் அண்ணன் கே என் நேரு அவர்கள் அதுபோல அந்த பேருந்து நிலையத்தில் ஒரு 5 நிமிஷம் நீங்க உட்கார முடியுமா? புழுதி பறக்கும், கண்ணுல படும், டக்குன்னு ஏசி காரில் உள்ள போயிருவீங்க. சட்டமன்ற உறுப்பினர் சவுந்தரபாண்டியன் அவர்கள், நீங்கள் அதுபோல ஒரு 5 நிமிடம் அந்த பகுதியில் ஒரு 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 2-3 ரவுண்டு நீங்கள் நடந்து வர முடியுமா? எந்த அளவுக்கு சுகாதாரமற்ற நிலைமையில அந்த கல்லக்குடி மக்கள் இன்றைக்கும் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். பெரும்பாலான மக்களுக்கு ஒன்று கிட்னி போயிடும், இல்லைன்னா லிவர் போயிடும், இல்லைன்னா இதயம் மாசுபட்டு போயிடும், மூச்சு திணறல் ஏற்படும், கண்ணு மங்கலாக இருக்கும், கிட்னி கெட்டு போயிடும், பல்வேறு விஷயங்கள் பாதிக்கப்படுகிறது கல்லக்குடி மக்களுக்கு. இதனை தடுப்பதற்கு ஏதேனும் வழி உண்டா? கனிம வள உதவி இயக்குனர் மாசத்துல எத்தனை நாள் கள ஆய்வுக்கு நீங்க புகைப்படத்தை வெளியிட சொல்லுங்க, வீடியோ வெளியிட சொல்லுங்க, நான் அதுக்கு மேல செய்தி வெளியிடல.
கனிம வளத்துறை உதவி இயக்குனர் நினைத்தால் அந்த சுண்ணாம்புக்கல் மூலப்பொருள் எடுப்பதை தடுக்க முடியும். ஏன் 200 அடிக்கு மேலே போனேன், அரசு விதிமுறைகளை மீறி ஏன் அந்த மூலப்பொருட்களை நீ எடுத்த சுண்ணாம்புக்கல்ல அப்படின்னு அவர் தடுக்கணும். அப்ப இந்த கனிம வள உதவி இயக்குனருடைய சொத்துக்களை ஆய்வு செய்யணும். அப்ப எந்த அளவுக்கெல்லாம் கனிம வளங்கள் கொள்ளையடிக்கப்படுகிறது என்பதற்கு உதாரணமாக திருச்சியில பெரும்பாலும் அதிகமாக கல் குவாரி இல்லை, துறையூர்ல தான் இருக்கு, வேற எங்கேயும் அதிகமாக இல்லை. ஆனா இந்த கல்லக்குடி டால்மியா சிமெண்ட் ஃபேக்டரியில சுண்ணாம்பு கல் எடுப்பது அரசு விதிமுறைகளை மீறி, சட்ட விதிமுறைகளை மீறி மிகப்பெரிய அளவுக்கு மோசமாக நடந்து கொண்டு இருக்கிறது. கேட்பார் இல்லை, பார்ப்பார் இல்லை, பொதுமக்கள் பாதிக்கப்படுவதற்கு ஆதரவாக யாரும் இல்லை. எதிர்க்கட்சியை தேர்ந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இதில் களத்தில் இறங்க வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் சொல்றோம். கம்யூனிஸ்ட் கட்சிகள் குரட்டை விடுகிறது, மதிமுக குரட்டை விடுகிறது, விவசாய சங்கங்கள் யாரும் அது பற்றி கேட்கவில்லை. அந்த மக்கள் எங்கே போவாங்க நினைச்சு பார்க்குறீங்களா? ஒவ்வொரு விவசாயிகள் குறைத்தீர்ப்பு கூட்டத்திலையும் நான் போறேன், பேசுறேன் அப்படின்னு ஒவ்வொருத்தரும் சொல்றீங்களே. நான் அதனால தான் நான் சங்கம் ஆரம்பிச்சிட்டேன். நான் பேசுவேன், பேசுவதற்கு எனக்கு வாய்ப்பு கொடுக்கணும். இல்லைன்னா நான் ஊடக மன்றத்திலே பேசுவேன். எனக்குன்னு சேனல் இருக்கு, எனக்குன்னு அனைத்து தகுதியும் இருக்கு, நான் பேசுவேன். அப்ப அந்த கல்லக்குடி மக்களுக்கு ஆதரவாக நிற்பது யார்? அதை தடுப்பது யார்? சட்டவிரோத செயல்கள் நடக்கிறது, கனிம வளங்கள் கொள்ளையடிக்கப்படுகிறது. கனிம வளங்கள் பாறையா இருந்து அது எடுத்துட்டா கூட பிரச்சனை இல்லைங்க. அதனால ஒன்றும் பெரிய அளவுக்கு கிட்னி பாதிக்க போறதில்ல, கண்ணு பாதிக்க போறதில்ல, கல்லீரலோ மண்ணீரலோ நுரையீரலோ எதுவும் கெட்டு போக போறதில்லை. ஆனால் இந்த சுண்ணாம்புக்கல் எடுப்பதனால் அங்கு இருக்கக்கூடிய தண்ணீர்கள் வந்து நிலை குலைந்து போய் தண்ணியை கூட, அதாவது குட்டையை குழப்பினா தான் மீன் பிடிக்க முடியும்பாங்கல்ல, அதுபோல் வந்து கல்லக்குடி பேரூராட்சியில் இருக்கக்கூடிய மக்கள் நல்ல தரமான தண்ணியா, ருசித்தன்மை கொண்ட ருசியா இருக்கிற தண்ணி குடிக்கிறாங்களான்னா கிடையாது. அவ்வளவு மோசமான ஒரு நிலைமையில இருக்கக்கூடிய மக்களை காப்பாற்ற வேண்டியது யார்? திருச்சியில் இருக்கக்கூடிய 2 அமைச்சர்கள், கல்வித்துறை அமைச்சர் அண்ணன் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அண்ணன் KN நேரு, லால்குடி சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய சவுந்தரபாண்டியன் 4 முறை வெற்றி பெற்ற வெற்றி நாயகன் என்று தொடர்ந்து நம்ம சொல்றோம். அப்ப இவர்களெல்லாம் இந்த கல்லக்குடி மக்களுக்காக நின்று அந்த டால்மியா சிமெண்ட் ஃபேக்டரியை ஒரே அடி அடிச்சு ஏன்ப்பா அந்த வேலையை செய்யற, அளவுக்கு அதிகமான சுண்ணாம்புகள் நீ எடுத்துட்ட, இனிமே நீ மூலப்பொருள் கொண்டு வர்றதா வெளியில இருந்து கொண்டு வா, உனக்கு தான் ட்ரெயின்ல இருந்து எல்லாமே வந்து இறங்குது இல்ல, வெளியில இருந்து கொண்டு வா, மூலப்பொருள் இங்கே இனிமே எடுக்கக்கூடாது. சரி அப்படியே எடுக்கிறியா, வருஷத்துல அதாவது ஒரு மாசத்துக்கு நீ வந்து 10 கோடி ரூபா வருமானம் பாக்குறீன்னா 2 கோடி ரூபா அந்த கல்லக்குடி பேரூராட்சிக்கு கொடு. ஒரு வருஷத்துக்கு நீ 200 கோடி ரூபா வருமானம் பாக்குறியா, 100 கோடி ரூபா கல்லக்குடி பேரூராட்சிக்கு கொடு. அந்த மாதிரி சொன்னா அது ஒவ்வொரு வீட்டில் உள்ளவங்களுக்கும் கல்லீரலோ மண்ணீரலோ கிட்னியோ நுரையீரலோ கண்ணு பாதிக்கப்பட்டாலோ ஒவ்வொருத்தவங்களுக்கும் அந்த மருத்துவ செலவுக்கான அனைத்து தொகையும் கொடுக்கணும். கல்லக்குடி பேரூராட்சியில் இருக்கக்கூடிய எந்த வீட்டில் உள்ளவங்க சிறியவர் முதல் பெரியவர் வரை யார் இறந்து போனாலும் அந்த குடும்பத்திற்கு 5 லட்சம் ரூபா கொடுக்கணும்.
அந்த குடும்பத்திற்கு 5 லட்சம் ரூபா கொடுக்கணும். அதற்கு டால்மியா சிமெண்ட் ஃபேக்டரி தயாரா? ஒரு குடும்பத்தில் பெண்ணைக்கு யாராவது ஒருத்தர் இறந்து போறாருன்னா அந்த குடும்பத்துக்கு 5 லட்ச ரூபா பணம் இருக்கிறவன் இல்லாதவன் அதெல்லாம் வேற விஷயம். அப்படி செய்ய முடியுமா? தாய் கிராமத்திற்குன்னு வருஷத்துக்கு பல ஆயிரம் கோடி வருமானத்தை பார்க்கக்கூடிய இந்த டால்மியா சிமெண்ட் ஃபேக்டரி வருஷத்துக்கு ஒரு 100 கோடி ரூபா அந்த கல்லக்குடி பேரூராட்சிக்கு நீங்கள் கொடுக்கலாமே. அந்த பேரூராட்சியிலையும் முறையாக சுகாதாரமான ஒரு நிலைமை இருக்குதா? கல்லக்குடி பேரூராட்சியில மிகப்பெரிய ஊழல் முறைகேடுகள் அதிக ஒன்று இருக்குது. அதனால கல்லக்குடி மக்கள் ஒன்று திரண்டு வாருங்கள், உங்களுக்காக நாங்கள் தயார் நிலையில் மலைக்கோட்டை விவசாயிகள் சங்கத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய இந்த RENGARAJ பாலண்டார் உங்களுக்கு ஆதரவாக நிற்க தயாராக இருக்கிறோம். இந்த கல்லக்குடி பேரூராட்சியிலே என்ன நடக்கிறது அப்படிங்கிறத தாண்டி அந்த கல்லக்குடியில இருக்கக்கூடிய அந்த டால்மியா சிமெண்ட் ஃபேக்டரியால எந்த அளவுக்கு மக்கள் பாதிக்கப்படுகிறார்கள், பாதிக்கப்படவில்லை, அந்த தாய் கிராமத்திற்கு அந்த டால்மியா சிமெண்ட் ஃபேக்டரி எத்தனை எத்தனை கோடி கொடுக்குது, கொடுக்கல, கனிம வள சுண்ணாம்பு கற்கள் எந்த அளவுக்கு கனிம வளங்கள் அங்கே வந்து எடுக்கப்படுகிறது, தண்ணீர் எந்த அளவுக்கு ருசித்தன்மை இழக்கிறது, அதுபோல அரசு மருத்துவமனைகளிலிருந்து இருக்கக்கூடிய பிளாஸ்டிக் பொருட்கள் மற்ற இதர பொருட்களை கொண்டு கொதிகலன்களை கொதிக்க வைத்து அதை மாவாக்கி அதை சிமெண்ட்ல கலந்து அப்படியெல்லாம் பண்றீங்க. அதனாலையும் மாசு கட்டுப்பாட்டு வாரியம் மிகப்பெரிய அளவுக்கு அங்கே பணம் வாங்கி கொண்டு இருக்கிறது. சுகாதாரத்துறை மிகப்பெரிய அளவுக்கு பணம் வாங்கி கொண்டு இருக்கிறது. அந்த மக்களை காக்க வேண்டும் என்ற எந்த அதிகாரியும் இங்கே நினைக்கல. மாசு கட்டுப்பாட்டு வாரியம், சுகாதாரத்துறை, கனிம வளத்துறை, வருவாய்த்துறை, இந்த துறைகளில் வரக்கூடிய அதிகாரிகள்லாம் பல லட்சம் ரூபா பணம் கொடுத்து இந்த லால்குடி சிமெண்ட் ஃபேக்டரி, கல்லக்குடி சிமெண்ட் ஃபேக்டரியில் காசு வாங்குறதுக்குன்னே வரீங்களான்னு தெரியல. நீ காசு வாங்குங்க, வாங்காம போங்க, எல்லாமே வாழ்வாதாரத்தை நோக்கி தான் போகுது. நான் என்ன சொல்றேன்னா, அந்த கல்லக்குடியில சுகாதாரமான மருத்துவமனை வேண்டும், சுண்ணாம்புக்கள் அதிகமாக எடுக்கப்படுவதை தடுக்க வேண்டும். மாசத்துக்கு நீங்க 100 கோடி ரூபா சம்பாதிக்கிறீங்களா, ஒரு 10 கோடி ரூபா அந்த கல்லக்குடி பேரூராட்சி கணக்கில் வைக்கணும். அடிப்படை உரிமைகளான குடிநீர் வசதியிலிருந்து அனைத்து அடிப்படை வசதிகளையும் அந்த டால்மியா சிமெண்ட் ஃபேக்டரி மூலியமா அந்த 10 கோடி ரூபா கொடுக்குறாங்களா, 100 கோடி ரூபா வருமானம் கிடைக்குதுன்னா 10 கோடி ரூபா கல்லக்குடி பேரூராட்சிக்கு கொடுக்கணும். ஒவ்வொரு வீட்லையும் யாரு ஏழை எளிய மக்கள், நடுத்தர சிறு குறு விவசாயிகளுடைய மக்கள் இறந்து போனால் அந்த குடும்பத்திற்கு 5 லட்சம் ரூபாய் கொடுக்க வேண்டும் அப்படிங்கிற பல்வேறு கோரிக்கைகள் நம்ம வச்சிருக்கோம். இப்போ திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களை இதில் கவனிக்கணும். திமுகவில் இருக்கக்கூடிய லால்குடி சட்டமன்ற உறுப்பினர் இதில் கவனிக்கணும். நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் அண்ணன் கே என் நேரு அவர்கள், கல்வித்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அண்ணன் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள்லாம் கவனித்து மேற் சொன்ன கோரிக்கைகளை, இது நான் சொன்ன கோரிக்கை மட்டும் கிடையாது, ஏழை எளிய விவசாயிகள், சிறு குறு விவசாயிகள் சொல்லக்கூடிய கோரிக்கை, இந்த கோரிக்கைகளை திமுக அரசு நிறைவேற்ற மாவட்ட ஆட்சியர் நடவடிக்கை எடுக்க, அப்படி ஒரு சம்பவம் நடந்தால் நிச்சயமாக மாவட்ட ஆட்சியரை நம்ம பாராட்ட தயங்க மாட்டோம். அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் கல்வித்துறை அமைச்சர், நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் அண்ணன் நேரு, சவுந்தரபாண்டியன் லால்குடி சட்டமன்ற உறுப்பினர், இவர்களெல்லாம் சேர்ந்து மேற்படி சொன்ன கோரிக்கைகளை நிறைவேற்றுவார்களா என்பதை நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.